அனைவருக்கும் வணக்கம். ஒரு விண்வெளி பயணத்தில் நமக்கு உதவுகின்ற செயற்கைக்கோளை பாதுகாக்கின்ற ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு இது. தமிழர்களுடைய ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு உலகத்திற்காக இந்தியாவிலிருந்து. இது சூரியனை ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரம் டிகிரி வரைக்கும் நாம் அருகில் சென்று நாம் அந்த வெப்பத்தையும் அங்கிருக்க ஹைட்ரஜனையும் அறுவடை செய்து தண்ணீராக மாற்றி வெப்பத்தை தணிப்பு தணிக்கை செய்து வெப்பத்தையும் குளிர்ச்சியும் உண்டாக்கி அந்த செயற்கைக்கோளுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும். நமக்கு தேவையான தகவலை அங்கிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அந்த ஆராய்ச்சிக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. வெங்கன் செம்மை குவாண்டம் டபுள் விஷன், வெப்பத்தையும் குளிர்ந்த வலையையும் சமப்படுத்தும் செயற்கைக்கோள் செயற்கைக்கோள் பாதுகாப்பு. ஒளி இந்த கூம்பு வடிவ செயற்கைக்கோள், கூம்பு வடிவ செயற்கைக்கோள், செயற்கைக்கோள் கூம்பு வடிவத்தில் தான் இருக்கும். சூரிய வெப்பத்தை எதிர்த்து பிகோ கற்கள், பிகோ பிகோனா கண்ணுக்கு தெரியாத பிகோ கற்கள் மற்றும் செராமிக் அலகுகள் மூலம் குளிர்ச்சியை உண்டாக்குகிறது. அந்த கூம்புல இந்த கோட்டிங்லாம் இருக்கும். அது அந்த ஹைட்ரஜனை அறுவடை செய்து வெப்பத்தையும் குளிர்ச்சியும் உண்டாக்குகிற முறை. மூன்று, இது இலவச ஹைட்ரஜனை உறிஞ்சி ஆக்சிஜனுடன் சேர்ந்து தண்ணீரை மாற்றி அதன் தெளிப்பில் வெப்பத்தை கட்டுப்படுத்துகிறது. அது தெளிப்பில் அதில் வரக்கூடிய ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் தண்ணீராக மாற்றி அந்த தெளிப்பில் அந்த கூம்பு வடிவ செயற்கைக்கோளை காப்பாற்றுகிறது. கண்டுபிடிப்பாளர் இனியன் காமு, தமிழ்நாட்டிலிருந்து உலகத்தை மாற்றும் அப்ளைடு குவாண்டம் பிசிக்ஸ் ரிசர்ச்சர் மற்றும் இணை கண்டுபிடிப்பாளர் இயல் சு இ, தமிழ்நாட்டிலிருந்து. நன்றி.